வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஆறு, சிற்றினம் சேராமை. குறள் எண் நானூற்றி ஐம்பத்தி எட்டு. மனநலம் நன்குடையவராயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமா புடைத்து. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். மனநலம் நன்றுடையதாயினும் நன்குடையதாயினும் மனதின் நலத்தை இயற்கையாகவே நன்றாக அமையப்பெற்றவர் என்றாலும், அதாவது மனத்தின் நன்மை ஒருத்தவங்களுக்கு இயற்கையாகவே நல்லா இருக்குது, சரி, சான்றோர்க்கு பெரியோர்களுக்கு, படித்த கற்றறிந்த ஆன்றோர்களுக்கு இனநலம் ஏமா புடைத்து தாம் சேர்ந்திருக்கும் இனத்தின் நலமே அதற்கு அரணாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள்லேருந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, மனத்தின் நலம் வந்து இயற்கையாகவே ஒருவருக்கு நன்றாக அமையப்பட்டது என்றாலும் சான்றோரானவர்கள் எப்படி கூறுகிறார்கள் என்றால், அந்த மனத்தின் நலமானது தாம் சேர்ந்திருக்கும் இனத்தின் மூலமாகவே அரணாக இருக்கப்பட்டு அந்த மனதின் நலமானது காக்கப்படும் அப்படின்னு ரொம்ப அழகாக அந்த குறள் மூலமாக திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: மனநலம் இயற்கையாகவே நன்றாக அமையப்பெற்றவர் என்றாலும் சான்றோர்க்கு தாம் சேர்ந்திருக்கும் இனத்தின் நலமே வலிமையினை தரும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.